சீனாக்காரனுக்கே சவால் விடுற மாதிரி உங்களுடைய யாழ்ப்பாண பொடியல். என்ன எத்தனை வயசுடா உங்களுக்கு? 16 வயசுல இந்த பைக்கை இவங்கெல்லாம் உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. சரி, இந்த மோட்டர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த மரம் வெட்டுற மெஷின் மோட்டர் எடுத்து
ஒன்றுமே இல்லையா? போலீஸுக்கு தெரியாம தான் இதை
12,000 ரூபாயோட ஒரு மோட்டார் பைக் கொண்டு எப்படி இருக்கு? வேற லெவல்ல இருக்கிற ஓடுவோம். பொடியல் சேர்ந்து செஞ்ச பைக் பாருங்க எப்படி இருக்கு. உண்மையிலேயே இந்த சில்லை சுத்தம் பண்ணி உண்மையில ஒரு பைக் செஞ்சிருக்கிறான்டேக்க பரத்துக்கு. இங்க கேண்டில்கள் மற்ற இங்க பெட்ரோலுக்கு பாருங்க. இங்க இது ஓடு ஓடு.
நேற்று பின்னரும் வந்துருந்தீங்கன்னா
வணக்கம் வணக்கம் உறவுகளே. நான் எங்க நிற்கிறேன்னு சொன்னா சண்டிலிப்பா, யாழ்ப்பாணம் சண்டிலிப்பா பகுதியில் நிற்கிறேன். சரிதானே? ஏன்னா பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு என்னன்னு சொல்றது, சீனாக்காரனுக்கே வந்து சவால் விடுற மாதிரி விட்றா கத்தாடா.
வாடா யூடியூப் செய்வோம் வாடா.
இப்போ சீனாக்காரனுக்கே சவால் விடுற மாதிரி உங்களுடைய யாழ்ப்பாண பொடியல். என்ன எத்தனை வயசுடா உங்களுக்கு? 16 வயசுல இந்த பைக்கை இவங்கெல்லாம் உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. சரிதானே? இந்த பைக் எப்படி உருவாக்கி இருக்கிறாங்க பாருங்க. என்ஜின் எல்லாம் பாருங்க, வித்தியாசமா இருக்கு. இதெல்லாம் எப்படி செஞ்சுக்காங்கன்னு கேட்போம். பெட்ரோல் ஏடா விடுறது? வாடா கிட்ட என்னடா டேய், 16 வயசான ஆளா குட்டி மேல நிக்கிறான் ஐயா. இங்க வா, இதுல வா, இதுல வா.
டவுன் எடுக்க மாட்டீங்களோ?
சரிடா, நீ இப்படி நில்லு.
சரி சொல்லுங்க.
இப்படி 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 வா, இப்படி வா. என்ன பேர் சிலதுக்கு?
பரத்.
பரத். இந்த பைக் யார் உருவாக்கினது?
இது இப்படியே வந்த இஞ்சி நாங்கள் கொழுவினாங்க.
இப்படி எங்க வந்தது என்ஜின்?
எல்லாம் செட்டப்பாக செஞ்சு அப்படியே கொஞ்சம் ரெடிமேட்டாக செஞ்சது.
என்ன இது என்ன இன்ஜின் வழி இருக்கிறீங்க?
செஞ்சோம்.
செஞ்சோண்டா
இப்போ மரம் இருக்க மிஷின்.
மரம் வெட்டுற, இந்த மரம் வெட்டுற மிஷினை வச்சு இப்போ பைக் உருவாக்கி இருக்கிறாங்க. இந்த பைக் என்ன தெரிவியா?
சரி.
இல்ல.
பைக் நாங்கள்
இப்போ பைக்கை நீ ஓடுவியா?
ஜி அப்படி செய்யல.
ஓடுறே தானே நீ?
ஒவ்வொரு நம்பளமே.
இப்போ இந்த பைக்கை வந்து நாங்கள் இப்போ ஓடி பார்ப்போம். நீங்கள் என்ன பேர் சிலதுக்கு?
சின்ன
சினிஷன். நீங்கள் ரெண்டு ஃப்ரெண்டா?
ம்.
ஒரு ஸ்டார்ட் பண்ணுறா பார்ப்போம். பைக் இருக்கா? சில ஸ்டார்ட் பண்ணு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஸ்டார்ட் பண்ணி ஓடி பார்க்க போகிறோம். சரிதானே? இங்கே பாருங்க பைக்கை பாருங்க. அப்பா இங்கே கிட்ட கொண்டு வந்து என்ஜின் காட்டுங்க. கிட்ட கொண்டு வந்து என்ஜினை காட்டுங்க. அடி ஆமா இங்கே சாரி,
இவன் வடிவ அடிப்பான். அடிச்சு ஒரு அடி அடிப்பான்.
இங்கே பாருங்க. இங்கே என்ஜினை கிட்ட இந்த என்ஜின் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன என்ஜின்னு சொன்னால் அந்த மரங்கள் வெட்டுறது வாய்க்கிற என்ஜின். ஆமாம், அந்த என்ஜினை வச்சு ஒரு பைக் உண்டு. உண்மையிலேயே என்ன சொல்ற, ஒரு பண்ண ஓடலாம். வேண்டா எவ்வளோ ஸ்பீட் கிலோமீட்டர் ஓடும்? 45.
ஆட்டோ கிட்டத்தட்ட
ஆ உண்மையில ஒரு சின்ன பொடியல் அந்த மூளையை பாருங்க. இப்போ இதெல்லாம் உற்ற வேலையெல்லாம் யாரடா செஞ்சது?
இது நாங்க செஞ்சோம் பைக்.
நாங்க ரெண்டு பேரும்
வாடா அப்படி. என்ன உற்றெல்லாம் நீங்கள் எல்லாம் செஞ்சீங்களோ?
இல்ல, அது காசு கொடுத்து
இப்போ எவ்வளோ முடிஞ்ச உங்களுக்கு இந்த பைக் செய்ய?
நாங்க ஃபுல்லா கழட்டி செஞ்சு நாங்க
எவ்வளோ முடிஞ்ச உங்களுக்கு செய்ய?
அவனை தான் கேட்போம்.
என்னடா அவனுக்கு வேண்டாம் வேணாம். இது எவ்வளோ தம்பி முடிஞ்சடா செய்ய உனக்கு?
இன்ஜின் செஞ்சுனா 12,000 முடிஞ்சது.
12,000.
ஓ,
அப்போ இந்த இதெல்லாம் டேங்கெல்லாம் என்னதுண்டு?
Rubber tank.
ரப்பரோ?
எப்படி?
இவெல்லாம் அடிக்க
இங்கே பாருங்கப்பா, இங்கே பாருங்க, குட்டி சில்லு. இந்த சில்லெல்லாம் எங்க தியான் மச்சான்?
அதெல்லாம் வந்து எடுத்த கடையில்.
வந்த எடுத்தது.
ஓண்ட ஓண்ட எடுத்து இப்போ நீங்கள் இந்த பைக்கை உருவாக்கி வச்சிருக்கிறீங்க. ஆமாட்ட சரி, உண்மையிலே வேற லெவல் மச்சான். இந்த ஸ்டார்ட் ஆகிட்டு ஓடலாமா? நான் ஓடி பார்க்கவா? என்ன என்ன முறுக்கினா ஓடுமா? டேய் இங்கே வேணும்.
இங்க இல்ல, அங்க
இங்கே கால் கால் இங்கே வைக்கிறது பாருங்க. இப்போ நான் ஓடி பார்க்குறேன்னா மகளே போலீஸ் வராம காப்பாற்றி கொள்ளுங்க. எங்க எங்கடா இவ்வளோதானா? பாருங்க, ஒரு செலவு இல்லாம ஒரு 12,000 ரூபாயோட ஒரு மோட்டார் பைக் கொண்டு எப்படி இருக்கு, வேற லெவலில் இருக்கிற ஓடுவோம். ஹெல்மெட்டும் தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லை. பாருங்க, நல்லா ஓடுது பாத்தீங்களா மக்களை. இது ஒரு சின்ன பொடியல், ஒரு 3 பொடியல் சேர்ந்து செஞ்ச பைக் பாருங்க எப்படி இருக்கு. உண்மையிலேயே வேற லெவலில். பரத்தோடுறா இருக்கா? பரத்தோடு வா, பரத்தோடியா வா. இல்லை இல்லை நீ வா, வாடா. இங்க பாத்தீங்கன்னா உண்மையில இங்க இந்த பைக்கில எல்லாம் இந்த காலெல்லாம் அந்த அப்படி முன்னுக்கு வச்சு கொண்டு இருக்கிறது. ஓடியடா. ம் கவனமாடு. முன்னுக்கு பார்த்து பார்த்து பார்த்த கவனம் பாருங்க. ஒரு சின்ன பொடியல் 3 பேர் சேர்ந்து இந்த பைக்கை உருவாயிருக்கிறானே, வேற லெவலில் இருக்கு. இந்த பைக்கை பாருங்க முதல்.
நிக்க போதும்.
பார்த்து
வேணாம் முன்னுக்கு
பார்த்தீங்கன்னா டபுள் சைலஞ்சர். அதுக்கு ஒரு டபுள் சைலஞ்சர்.
ஓடும் ஜெயிக்கணும், ஜெயிக்க மாட்டோம்.
ஏன் இப்போ நானோட நல்லா ஓடிச்சுது. ஆனால் அந்த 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 கால் வைக்கிற அந்த சுத்துற இடம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாதுகாப்பு இல்லாமல்.
போய் வா போய் வா.
இங்க பாருங்க விளையாட்டு. டே போலீஸ் வாரான். நிலமட்டத்தோட தானே இருக்கு. இங்க பாருங்க, இவன் தான் பரத். இங்க வாடா, இங்க நில்லு, இங்க வா, இங்க ஆடுங்க, இங்க ஆடுங்க.
அட போடா.
இவன் தான் பரத் பாருங்க. இவனோட ஆச்சு உண்டாண்டா பைக் ஏண்டா இங்க ஒரு நாள் பொக்க போடுறானப்பா பாருங்க.
ஓ ரெண்டு
ஒரு சின்ன பொடியன்னு கதைக்கிறதுக்கு இவ்வளோ போட்டு போடுறான. இங்கே ஸ்டைலை பாருங்க. இங்க இந்த ஷர்ட் இப்படி இப்படி எப்படிடா இங்க வாடா. இந்த ஷர்ட்டை வந்து இப்படி இப்படி விடுறா ஸ்டைலுக்கு. டாக வேற கட்சி எப்படி இருக்கிறான் வாடா பரத்துக்கு. இங்கே பாருங்க, இங்கே இங்கே பாருங்க. இந்த
ரேஸ் பண்ணி காட்டுறேன்.
பின்னுக்கு தூக்குவான் பாருங்க.
டே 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 கவனம், டே கவனம்.
பின்னுக்கு தூக்குவான். தூக்குடா பின்னுக்கு.
அப்படியா? போட்டோ எடுங்க, போட்டோ எடுங்க அதில் வச்சு.
பின்னுக்கு தூக்குடா.
ஓய் காணும் காணும் காணும். பாத்தீங்களா? உண்மையிலேயே வந்து வேற லெவலில் இருக்கு இந்த பைக்கு. இப்போ எவ்வளோ கொடுப்பேன் மச்சான்? இது விலையண்டா எவ்வளோ? நான் எடுக்கிறேன் இப்போ. நான் எடுக்கிறேன், நான் எடுக்க போகிறேன்.
விற்க மாட்டேன்.
500 ரூபா கிடக்குறேன் சரியா? இந்தா 500 ரூபா.
எங்க எடுத்தது?
எப்படி பாத்தீங்களா? அவங்க சின்ன பொடியான்னு சொல்றீங்க, 500 ரூபா கொடுக்க செயினை மட்டும் தர மட்டும் கேட்குறானுங்க.
சைனே ஹேண்ட் பிரேக் இருக்கிறாங்க.
பாருங்க செயினை. சரியாப்பா 600 ரூபா, 520 ரூபா. பாத்தீங்களா? இதை வந்து நான் சும்மா செஞ்ச சொன்ன நான் ஒரு வேளை உண்மையில அவங்கண்ட என்ன சொல்ற, அவங்கண்ட மூளைக்கு தான் காசு ஏன்னா. ஆனா இங்க பாருங்க எப்படி நிக்கி பாருங்க. ஆமா எப்படி நிக்கி பாத்தீங்களா? இந்த மோட்டர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த மரம் வெட்டுற மெஷின்ன்ற மோட்டர் எடுத்து இந்த சில்லை சுத்த பண்ணி உண்மையில ஒரு பைக் செஞ்சிருக்கிறான்டேக்க பரத்துக்கு. இங்கே கேண்டில்கள் மற்ற இங்கே பெட்ரோலுக்கு பாருங்க. இங்கே இதுக்குள்ள ஒரு எத்தனை லிட்டர் விடலாம் அப்படின்னுங்க? 2 லிட்டர் விடலாம்.
ஓ ரெண்டு.
2 லிட்டர் பெட்ரோல் விட்டு விடலாம். பெட்ரோலுக்கெல்லாம் காசாக தரது
அது உங்க எங்களை பஸ்
போஸ்தர் வேற அப்படி இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, இது வந்து நான் இந்த கொஞ்சம் பாதுகாப்பு இல்லை செல்லம், இதை தாண்டா கொஞ்சம் பாதுகாப்பாக பாருங்கடா. ஏன்னா ஓ இதுக்கு ஒரு கவர் போடுங்க.
இல்ல அதுக்கு அந்த கவர் போடுறது கழட்டி போடு. இல்ல செஞ்ச நாங்க இப்ப கொஞ்சம் கழட்டினாங்க.
அப்படியோ? அதான் இது கொஞ்சம் கவர் போட்டிங்கன்னா சரிடா. ஏன்னா சும்மா வீட்டுக்குள்ள ஓடி தெரியுங்க, ரோட்டு உள்ள ஓடாதீங்க. ஏன்னா இங்கே பாருங்க இன்ஜினை பாருங்க. இது அந்த மரம் வெட்டுற இன்ஜின். சைலஞ்சு இன்ஜின் சைலஞ்சில் எங்கடா தூக்கினீங்க?
ஜூஸ்
எப்படி
என்னத்துல இருக்கு?
டூ ஸ்ட்ரோக்கோ? ஓகே தானே. இப்போ பார்க்க அழகா இருக்குது பார்த்தீங்களா இந்த பைக்கை. இவங்க கேட்குறாங்க இந்த பைக்கை நீங்கள் வீடியோ எடுக்கிறதுக்கு காசு ஆகும். இப்போ யூடியூபர்ஸ் எல்லாமே என்ன வீடியோ எடுக்க காசு எடுத்தாடா வீடியோ எடுக்கிறேன் என்ன இப்போ?
எனக்கு தெரியும் அவ்வளவுதான். எனக்கு
அப்படியா? சரிதானே. இப்போ இதுதான் பைக் ரோவலே. வாங்கடா பெண்ணுங்க நில்லுபடி எங்களை சேர்ந்து நில். வாடா இங்கே வா, போட்டோ எடுக்கும் நீக்கு.
ஹெல்மெட்
இப்படி வாடா, வடையா இருக்கா? வாடா செல்லுங்க. எங்கண்ட சிறுவர்கள்ன்ற தயாரிப்பு ஓகே தானே? கை காட்டுங்கடா எல்லாம் தம்ஸ் அப் காட்டு. அவனோட ஸ்டைல் அண்ட் அவன் பரத்து உண்மையில ஒரு ஸ்டைல் பிடிச்ச ஆளப்பா அவன். குறும்பு பிடி. இதை எப்படி நான் மச்சான் விடுறது?
அது முளைக்குறாங்க காணவே இல்லை.
சரியா? உண்மையில இது வந்து எங்கே மச்சான் என்ன இடம்டா?
அதுதான் ஸ்டாண்ட்
என்ன சண்டிலிப்ப எங்கள்ட சீரணியம்மன் கோயில் பின்பகுதியில் நாங்களை இப்போ கண்டுபிடிச்சா அதில் ஒரு கடையம் ஒன்று இருக்கு.
கண்டிப்பா ஐயா.
மச்சான் என்ன வச்சிருக்கிறா கடையில்?
கடையில போடாடாங்க எல்லாம் சகல சாமான்
தா குடிப்போம், சோடா குடிப்போம், சோடா குடிப்போம். யார் கடைக்காரர்?
இந்த நான்டா, இந்த நான்டா.
யார் அப்பாண்டியோ சினேத பொடியண்டியோ?
இல்ல அவன் சின்ன பையன். இந்த வெரைட்டி வெரைட்டியா இருக்கு.
என் வெரைட்டி வெரைட்டி என்ன வேணும் மச்சான்?
சோடா மடி
பெருசா பெருசா தான் எடுப்போம், குடிப்போமா?
எடுத்தா குடிப்போம்.
எடு. அப்போ பெப்சி வேணாம், வேறு ஒன்று எடு.
ஆனா சோடா வேண்டிட்டா பிரியா.
பெப்சி வேணாம், வேறு ஒன்றும் இல்லையா?
அப்ப கலர் ஒரேஞ்சியா இருக்கு மச்சான், பச்சையில இருக்கு.
கலர் கலர் சோடா இல்லையா? ஓ ஓ ஒரேஞ்சில் எடு.
இது ஒரு நாள் முடிஞ்சுதா?
அந்த ஒரேஞ்சு முடிஞ்சு
கொக்கோ கோலா இருக்கா?
சரி, அப்போ பெப்சி எடு. பாரு, ஒரு சின்ன கடை. இது என்ன கடை? என்ன ஆடுறா ஃப்ரெண்டு டியோ?
இந்த அவன்
ஆ வெத்தில கடை எடு. இப்போ கப்பணும் இல்லையா? கப்புகள் ஏதாச்சும் புளிச்ச போட்டு.
கேனை வச்சுக்க.
அப்போ எல்லாரும் பொடியளவுக்கு நாங்கள் எல்லாரும் சோடா வண்டி குடிப்போம். சரியா?
என்ன கேனை
அப்படியே கடியன் ட்ரெண்டிங் ஆக்கிடுங்க.
கடையவா? கடையை ரன்னிங் ஆகிறது என்னடா வச்சுருக்கீங்க? இந்தா குடி, வா குடியா, வாங்க வேண்டா.
தானே நீ என்ன தானே அவன் எல்லாம் வைக்க போக சாப்பாடு வைக்கப்படுது.
இந்தா நீ குடி. இந்த சாப்பாடுக்கு வைக்க போட வாடா கொண்டாங்க. ஓடி வா, வாண்டா வரணும். குடி குடிடா.
அதுதான் விடுங்க அப்படிங்க நாங்க பதினஞ்சு
என் பதுங்க வேணா, நீ வெளியில குடி. இங்கே வாங்கடா. அப்போ மக்களே, உண்மையில் இப்போ இப்படியான ஒரு சின்ன பொடியால் இப்படி ஒரு பைக் தயாரிச்சுக்கான்றது ஒரு பெரிய விஷயம் உண்டு. என்ன இங்கே பாருங்கள், பைக்கை பாருங்கள். இப்போ எவ்வளோடா இது கொடுக்குறேன்டா? எவ்வளோ கொடுப்பீங்க? ரேட்டை சொல்லு, ரேட்டை சொல்லு.
கடைசி சொல்லிட்டா வாய்மொழிக்கு தெரியலண்டா கடைசி 50.
50,000. 50,000த்துக்கு கொடுப்பாங்களாம். அந்த கால் வைக்கிற இடம் தான் கொஞ்சம் இந்த டேஞ்சராக இருக்குது, அதை கொஞ்சம் பார்க்கணும். என்ன
அது கவர் தான் கழட்டினாங்க.
அப்படியா? அந்த கவரை போடும்.
நேற்றே பெயிண்ட் முன்னு நாளே பெயிண்ட்
உனக்கு ஒரு கப் குடுறா. இந்த குடி.
இல்ல வேண்டாம்.
என்ன?
வேணாமா? அப்போ ஓகே வரவில்லை. இப்போ வந்து இந்த பைக் கொண்ட பார்த்தோன்னே எங்களோட பொடியில் வந்து இது பண்ணோம். நீ படிக்கிறியா மச்சான்? என்ன படிக்கிற? ஆ 11ஆம் ஆண்டு பள்ளிக்கூடம் போகிறோம் நீ தானே? பள்ளிக்கூடம் போகணும். நீங்கள் படிக்கிறீங்களா? ஓகே பரவாயில்ல. இந்த காணொலியை போடுறது ஒன்றும் பிரச்சனை இல்லையடா மச்சி?
ஒரு சிக்கலும் இல்லை, ஒரு சிக்கலும் இல்லை,
என்னண்டு அவன்கிட்ட கேட்டுட்டு ஒரு சிக்கலும் இல்லை. இந்த வீடியோ நான் யூடியூப்ல போடுறேன் என்ன?
ஒரு சிக்கலும் இல்லை.
ஓகே பரவாயில்ல. இந்த காணொலியை யூடியூப்ல போடுறதுக்காக அவங்களோட அனுமதி எடுத்திருக்கேன். ஓகே, இந்த பைக் இதுதான் ஜமாய்க்கிறோம்.